என் செல்ல குழந்தையே, இன்று முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி விரத நாள். என் பிள்ளையே, சஷ்டி திதியானது இன்று காலையோடு முடிவடைந்தாலும் என் பிள்ளை இன்று முழுவதும் அவரை மனதார நினைத்து நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த வராகி என்னுடைய பங்கு முக்கியமானது. நான் எப்பொழுதுமே உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும், எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்கு எதுவெல்லாம் சரியாக வரும், எதுவெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுக்கும் என்று உணர்ந்து நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்ல வழி படுத்தி கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இன்றைய நாளில் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன் கையில் வைத்துக்கொள். இந்த பொருளை நீ கையில் வைப்பது இன்று மட்டும் என்றல்ல, எல்லா நாட்களிலுமே நீ உன் கைகளில் இதனை வைத்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடக்கும். இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு பயத்தையும் இல்லாமல் எல்லா விஷயங்களையும் தைரியமாக செய்ய தொடங்குவாய். உனக்குள் வேதனைகளை கொடுக்க நினைப்பவர்கள் உன் அருகிலேயே வருவதற்கு பயப்படுவார்கள். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு தந்த விஷயங்களை கண்டு நீ பயந்து நிறைய நேரங்களில் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாமல் விலகி நின்றிருக்கின்றாய். இதற்கு மேல் நம்மால் எதுவும் முடியாது என்று நீ எண்ணி இருக்கின்றாய். என் பிள்ளையே, அப்படி இருக்கின்ற சூழ்நிலைகள் உனக்கு வாழ்க்கையில் அதிகமாக வந்த பொழுதெல்லாம் உன் வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை என்றாவது ஒரு நாள் கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ இருந்தாயல்லவா? அந்த நம்பிக்கைதான் இந்த வராகி என் மூலமாக உனக்கு வந்திருக்கின்றது. நான் எப்பொழுதும் உன்னோடு உன்னுடைய செயல்களை கண்காணித்து கொண்டிருக்கின்றேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்காதபடி நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதையும் மீறி வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னால் தாங்கிக் கொள்ளக்கூடிய கஷ்டங்கள்தான். சிறு சிறு பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும் பொழுது அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு என் பிள்ளை நல்லபடியாக நீ வாழ்ந்து விட வேண்டும். உனக்கென இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன் முன்னால் நிச்சயமாக தெரிய வரும் பொழுது எல்லாவற்றையும் சரியாக நீ பெற்றுக்கொள்வாய்.
நல்ல நேரம் சட்டென்று ஒருவருக்கு கிடைத்து விடாது. இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் அவர்களை ஒரு நாள் நிச்சயமாக மன கஷ்டத்தை ஆழ்த்தும் பொழுது தனக்குள் ஒரு வைராக்கியம் வரும். எத்தனை நாள் நாமும் இப்படியே இருந்துவிட முடியும்? நாமும் வென்று காட்ட வேண்டும், இந்த வாழ்க்கையை நாம் சாதித்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வரும். அந்த எண்ணம் உனக்குள் வரும் பொழுது இந்த வாழ்க்கையின் மீது உனக்கான முழு நம்பிக்கையும் தொடர்ந்து வந்துவிடும். எல்லா கஷ்டங்களும் நஷ்டங்களும் நம்மை போட்டு ஆட்டி படைக்கின்றதே என்று சிந்திக்காமல் இது போன்று வராகி கொடுக்கின்ற விஷயங்களை நாம் சரியாக பின்பற்றினோமானால் இந்த வாழ்க்கையில் நமக்கும் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்கள், உன்னை சூழ்ந்து வந்த சோதனைகள் என்று எல்லாமும் ஓர் நாள் உன்னை வேதனைக்கு தள்ளிவிடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கஷ்டங்களும் சோதனைகளும் நீ ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உன்னை வந்து சேரும். அம்மா, அதற்காக வருவதை எல்லாம் இல்லை என்றாகிவிட முடியுமா? நமக்கு வருகின்ற பிரச்சனைகளை நாம் தானே பார்த்தாக வேண்டும் என்று நீ சொல்லலாம். நீ நமக்கு வருகின்ற பிரச்சனைகளை நான் பார்த்து கொள்வேன் என்று சொல்வாயானால் எல்லா கஷ்டங்களையும் உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். இல்லாத பட்சத்தில் கஷ்டங்களை கண்டு பயப்படுவதாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனைகளையும் உன்னால் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று நீ தெரிந்து கொள்ளும் முன்னமே அத்தனை பிரச்சனைகளும் உன்னை போட்டு அழுத்திவிடும். அத்தனை சோதனைகளும் உன்னை தாக்கிவிட்டு சென்றுவிடும். அவையெல்லாம் தான் நினைத்த வெற்றியோடு திரும்பிச் செல்லும் பொழுது நீ தோல்வியுற்று நிற்பாய். அப்படி ஒரு தோல்வி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த பொருளை உன் கைகளில் நான் கொண்டு செல்லச் சொல்கின்றேன். அது என்ன பொருளாக இருக்கும், என்ன விஷயமாக இருக்கும்? சஷ்டி நாள் என்பதனால் இன்று நீ கையில் எடுத்துச் செல்லக்கூடியது மட்டுமல்ல, உன்னுடைய நெற்றியிலும் இதை நீ வைத்து கொள்ள வேண்டும். அப்படியானால் என்னவென்று என் பிள்ளை ஓரளவிற்கு நீ யூகித்திருப்பாயல்லவா? அதுதான் என் குழந்தையே விபூதி. இன்று உன்னுடைய கைகளிலும் சரி, நீ இல்லத்திலேயே இருந்தாலும் சரி, நெற்றியில் இட்டுக்கொள். விபூதியினை நெற்றியில் வைப்பதற்கு யாருக்கும் எந்த தடைகளும் கிடையாது. யாராக இருந்தாலும், அதாவது எனக்கு தீட்டு நேரம் தாயே என்று சொல்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, எல்லோருமே விபூதியை தனியாக வைத்து பயன்படுத்தலாம். அவரவர்கள் இல்லத்தில் பூஜை அறையில் இருந்துதான் எடுக்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் கிடையாது. தன்னுடைய இல்லத்தில் வேறு எங்கேனும் இருக்கிறது என்றாலும் கூட அதனை தனியாக வைத்து பயன்படுத்த வாய்ப்புகள் அதிகம். ஏற்கனவே எரிந்து போன பொருளிலிருந்து செய்யக்கூடிய விபூதியினை எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ உன் நெற்றியில் வைத்து கொள்ளலாம். இதனால் உனக்கு பிறக்கப் போவது நம்பிக்கை, இந்த வாழ்க்கைக்கான நம்பிக்கை, தெய்வம் உன்னோடு இருக்கிறது என்கின்ற நம்பிக்கை உணர்வு. இது ஒன்றுதான் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. அதை ஒரு நாளும் கைவிட்டு விடாமல் உன்னோடு எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கும்படி நீ செய்து கொண்டிருப்பாயானால் எல்லா நேரத்திலும் இந்த சூழ்நிலைகள் உன் வசமாக மாறிவிடும். இத்தனை காலம் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளும் உனக்குள் இருந்து விலகி முருகப்பெருமானினுடைய அருள் உன் மனதில் வந்து சேரும். எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு விலகும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ கண்குளிர காண்பாய். எத்தனையோ இஷ்டங்கள், எத்தனையோ கஷ்டங்கள் என்று எல்லாவற்றையும் ஒரு சேர பார்த்துவிட்ட என் பிள்ளை இனி வரக்கூடிய நாளில் தெய்வத்தின் அன்போடும் அருளோடும் நல்ல விஷயங்களை மட்டுமே கண்கூடாக காணப்போகின்றாய். யாருக்காகவும் இனி இந்த வாழ்க்கை உன் கைகளில் கஷ்டப்படக்கூடாது. உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும். எந்த நாள்களாக இருந்தாலும் சரி, அந்த நாட்களில் விபூதியினை உன் கைப்பையில் எடுத்துச் செல். என் பிள்ளையை, விபூதியினை எல்லோரும் இட்டு கொள்ளலாம் என்று அம்மா பல முறை சொல்லி இருக்கின்றேன். எனக்கு தீட்டு நேரம் என்றோ அல்லது இன்று என் இல்லத்தில் இப்படி ஒரு காரியம் நடந்துவிட்டது என்றோ சொல்லி இதை செய்யாமல் ஒரு நாளும் இருந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எந்த நாட்களிலும் இதை நிச்சயமாக நீ பயன்படுத்தலாம். உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும். பூஜை அறையில் விபூதியை வைக்காமல் வெளியில் தனியாக எப்பொழுதுமே வைத்துக்கொள். உன்னுடைய மனதிற்கு இது அரிச்சலை கொடுக்கும் என்றால் நீ அதை பயன்படுத்தாமல் தனியாக வைத்து தினமும் நெற்றியில் இட்டுச் செல். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் வந்து கொண்டே இருக்கும். மாற்றத்தை உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு என் குழந்தை என்னாலும் நீ தயாராக இருந்து விட்டால் போதும். என்றென்றும் உன்னோடு பயணிக்கின்ற உன் தாய் இன்று மட்டுமல்ல, எல்லா நாளிலும் உனக்கான நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்பதனை புரிந்து கொண்டு வருகின்ற நாட்களை உனக்கான நாட்களாக மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. ஏறக்குறைய பாதி விஷயங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் முடிந்து விட்டது. இன்னும் சில தூரம்தான் இந்த பிரச்சனைகளை நீ கடந்து வெளியே வருவதற்கு. அதையும் கடந்து விட்டால் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு மாறிவிடும். நீ நினைத்ததை விட சிறப்பாகவே இந்த வாழ்க்கை உனக்கு மாறிவிடும். மாற்றங்களும் திருப்பங்களும் உன்னை வந்து கொண்டு உன்னை நல்ல வழிபடுத்தும். எல்லா நேரத்திலும் நீ சந்தித்த பிரச்சனைகளுக்கு உனக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். அம்மாவின் அன்போடும் முருகப்பெருமானின் அருளோடும் என் பிள்ளை உன்னுடைய பயத்தை போக்கி மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை வெளிக்கொண்டு வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கவிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள். என்றென்றும் இந்த தாயினுடைய அன்பு உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற வாழ்க்கை உனக்கான வாழ்க்கை, தருகின்ற சந்தோஷம் உனக்கு மட்டுமே சொந்தமானது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.